எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம HISTORY வந்து பார்த்துடலாங்க. ஸோ HISTORYயில் வார் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ வாரம் அதோட பீரியடு அப்புறம் யாருக்கு யாருக்கும் நடந்தது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். க்ரானாலஜிக்கல் ஆர்டரில் வந்து கேட்பாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதுதான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பேட்டில் ஆஃப் ஹைதஸ்பாஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து அலெக்சாண்டர் சொல்லுவோம்ல, அலெக்சாண்டர் the great அவருக்கும் போரஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நடந்த ஒரு யுத்தம். ஸோ ரொம்ப முக்கியமானதுங்க. த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் பிசி, ஓகேவா, த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் பிசி. அடுத்து கலிங்கா வார். ஸோ கலிங்கா போர்னு நம்ம வந்து சொல்லுவோம்ல. ஸோ அசோகாவோட முக்கியமான ஒரு போர், அசோகாவோட டயத்தில். So Ashoka ruler of Kalinga, இவர் தான் வந்து இந்த போர் வந்து நடத்தியிருப்பாங்க. So two sixty one B C. அடுத்து battle of Sindh. So Sindhu battle அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ பேட்டில் ஆஃப் சிந்து வந்து எழுநூற்றி பன்னிரெண்டு பிசியில் வந்து நடந்திருக்கு. மொஹத் குவாசிம், ஸோ முகமது குவாசிம்க்கும் திர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து நடந்திருக்கு. அப்புறம் வார் ஆஃப் பெஷ்வார். ஸோ இது கூட தேவையில்லை, நான் இதில் சில விஷயங்கள் மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ரொம்ப முக்கியமானது அப்படின்னு வந்து சில ஏரியா இருக்குல்ல, ஸோ அதை மட்டும் சொல்கிறேன். அடுத்து first battle of Tarain. So first battle of Tarain வந்து முகமது கோரிக்கும் பிருத்விராஜுக்கும் வந்து நடந்திருக்கும். ரொம்ப முக்கியங்க. நைன்டீன் இல்லை லெவன் நைன்டி ஒன் ஏடியில். அதே மாதிரி second battle of Tarain, third battle of Tarain, மொத்தம் மூணு டெரைன் பேட்டில் வந்து நடக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து முகமது கோரிக்கும் பிருத்விராஜுக்கும், ரெண்டாவதும் முகமது கோரிக்கும் பிருத்விராஜுக்கும் தான் நடக்கும். ஆனால் இயர் பாருங்கள், அடுத்த வருடம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஏடி. ஸோ அடுத்து தேர்ட் பேட்டில் ஆஃப் டெரைன் வந்து ஆயிரத்தி இரநூத்தி பதினைந்து ஏடி. ஸோ இது வந்து இல்துமிஷுக்கும் யால்தோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபருக்கும் வந்து நடக்குங்க. ஓகேவா, இது வந்து ஆயிரத்தி இரநூத்தி பதினைந்து A D battle of third battle of Tarain. So இது டெரைனோட மூணு. அடுத்து பேட்டில் ஆஃப் சந்தேவார். ஸோ சந்தேவார்னு சொல்லுவோம். இது வந்து முகமது கோரிக்கு நடந்திருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து இதை படிப்போம். ஸோ முகமது கோரி அவர்களுக்கும் ஜெய்சந்த் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவங்களுக்கும் வந்து நடக்கக்கூடியது ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு ஏடி. ஓகேவா, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு ஏடி. அடுத்து பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் நம்ம வந்து படித்தோம், நம்ம வந்து பார்த்தோம், எங்கள் டெல்லி சுல்தானத்தில் பார்த்தோம். Fifteen twenty six A D. So first battle of Panipat வந்து நடந்திருக்கும். So fifteen twenty six A D. Okay, அடுத்து முக்கியமானது battle of Khanwa. So battle of Khanwa வந்து ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி செவன் ஏடி, அதுக்கு அடுத்த வருஷமே. So Babur and Rana Sanga, so இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து நடக்கும். ஸோ பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் முடிஞ்சிட்டு அடுத்த வருஷமே பாபருக்கும் ராணா சங்காக்கும் நடக்கும். அதுக்கு அடுத்த வருஷமே வந்து பாபருக்கும் மெதினி மேதினி ராய் மேதினி ராய்க்கும் வந்து நடக்கும். ஸோ இது பேட்டில் ஆஃப் சந்தேரின்னு சொல்லுவோம். இது எல்லாமே அடுத்தடுத்த வருடம் வந்து நடக்கும். அடுத்து பாருங்கள், ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி நைன் பாபருக்கும் முகமது லோதிக்கும் வந்து நடக்கும். முகமது லோடி, ஓகேவா. இதை வந்து பேட்டில் ஆஃப் காக்ரான்னு சொல்லுவோம். ஸோ இது எல்லாமே வந்து இது வந்து அடுத்தடுத்தடுத்த வருடம் வந்து நடக்குது. இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. மெயினாக பாபருக்கும், ஓகேவா, பாபருக்கு வந்து மொத்தம் நாலு வார் இருக்கும். ஸோ அது நாலுமே வந்து முக்கியம் தான். ஃபஸ்ட்டு இப்ராஹிம் லோடி, இதுதான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டே. பாபரை வந்து உள்ளே கூப்பிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து வருவார். ஃபஸ்ட் பேட்டில் ஆஃப் பானிபட் வந்து நடக்கும். இதுதான் starting point, fifteen twenty six. அடுத்து டுவெண்ட்டி செவனில் ஒன்று, டுவெண்ட்டி எயிட்டில் ஒன்று, டுவெண்ட்டி நைனில் ஒன்று. இப்படி பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி செவனில் வந்து பேட்டில் ஆஃப் கன்வா, அப்புறம் சந்தேரி, அப்புறம் காக்ரா. ஸோ கேசிஜின்னு கூட நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா, கன்வா, சந்தேரி, காக்ரா மெயின். ஸோ இப்போ கன்வாவில் வந்து பாபரும் ராணா சங்கா அவரும் வந்து இருப்பாங்க. ஸோ பாபரும் மேதினி ராயும் வந்து சந்தேரியில். ஸோ அதே வந்து காகராவில் வந்து பாபரும் முகமது லோடியும். ஸோ இதில் உள்ள இந்த பாபர் நமக்கு கூட தெரியும், நம்ம வந்து படிச்சிருப்போம். ஆனால் இந்த லோடி லோடி படிச்சிருந்தோம். ஸோ அடுத்து வரக்கூடிய ராணா சங்கா, மேதினி ராய் இவங்கெல்லாம் வந்து யார் என்ன அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து நமக்கு வந்து இப்போ டைம் இல்லை, அதனால் நீங்களும் அதை வந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த கண்டென்ட் தெரிஞ்சிருந்தால் போதும் இப்போதைக்கு இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு. ஓகே, இதை வந்து பார்த்துருங்க. அடுத்து பேட்டில் ஆஃப் சௌசா. ஸோ எப்படி சந்தேரி வந்து முக்கியமோ அதே மாதிரி சௌசாவும் முக்கியம். ஸோ இதெல்லாமே வந்து இயர் குரோனாலஜிக்கல் ஆர்டரில் வந்து அடுக்க சொல்லும்போது நீங்கள் வந்து இயர் வைஸ் பார்க்கணும். இதில் நான் கொடுத்துருக்கிறது இயர் வைஸ் தான் வந்து கொடுத்துருக்கேன். அதனால் நீங்கள் வந்து இது அப்படியே வந்து பார்த்துக்கலாம். ஸோ ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி நைனுக்கு அடுத்து பத்து வருஷம் கேப் இருக்கும், ஃபிஃப்டீன் தேர்ட்டி நைன் ஏடி. ஓகேவா? ஸோ இது வந்து ஷேர்ஷா ஷெர்ஷா ஷெர்ஷா பார்த்தோம்ல, ஷெர்ஷாக்கும் ஹுமாயூனுக்கும் இது நம்ம அங்கேயே படிச்சிருந்தோம். ஷெர்ஷா இருக்கார்ல, ஷேர்கான் அப்படின்னு சொல்லுவோம், ஷெர்ஷா சூரி, சூர் டைனாசிட்டி. ஸோ அவருக்கும் ஹுமாயூனுக்கும் நடந்த ஒரு யுத்தம். அடுத்து பேட்டில் ஆஃப் கன்னூஜ், இது அங்கேயே பார்த்துருந்தோம். So okay, fifteen forty A D அடுத்த வருடமே வந்து நடக்கும். மறுபடியும் ஷெர்ஷாக்கும் ஹுமாயூனுக்கும் வந்து நடக்கும். ஓகேவா? இதில் தான் ஹுமாயூன் வந்து தோற்றுருவாங்க. தோற்று ஒரு ஒரு நாட்டுக்கு வந்து he fled அவே அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ அதாவது அவர் வந்து போயிடுவார், தோற்று தாங்க முடியாமல் ஒரு நாட்டுக்கு வந்து போய் தஞ்சம் அடைவார். அது என்ன நாடு அப்படின்னு ஞாபகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஹுமாயூன் வந்து போவார். ஸோ போயிட்டு தான் அவர் வந்து மறுபடியும் ஒன் ட்ரிபிள் ஃபைவ்ல ரிட்டர்ன் வருவார். ஓகேவா? இதெல்லாம் அப்படி கதையாகவே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அடுத்து அக்பருக்கும் ஹெமுக்கும், ஹெமு அக்பர் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு war. Second battle of Panipat நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ ஃபஸ்ட் பேட்டில் ஆஃப் பானிபட் எப்படி ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி சிக்ஸோ இது வந்து ஃபிஃப்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து battle of Talikota. So Talikota அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஃபிஃப்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல வந்து நடக்கக்கூடியது. ஸோ விஜயநகர் அண்ட் பாமினி. ஓகேவா? விஜயநகருக்கும் பாமினிக்கும் நடக்கக்கூடியது. இதில் கிட்டத்தட்ட ரெண்டு பெரிய தலைகள் வந்து மோதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருமே வந்து மோதுவாங்க. ஓகேவா? அடுத்து ஸோ இந்த பேட்டில் ஆஃப் ஹல்திகத்தி இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இதில் அக்பரும் ராணா பிரதாப் அவர்களும் வந்து போட்டியிடு போர் போர் புரிவாங்க. ஸோ ஃபிஃப்டீன் செவன்ட்டி சிக்ஸில். ஓகேவா? அடுத்து வந்திவாஷ், பேட்டில் ஆஃப் வந்திவாஷ் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ என்னன்னா செவன்டீன் சிக்ஸ்டியில் வந்து நடக்கும். ஆங்கிலோ ஃப்ரெஞ்சுக்கும். ஓகேவா? ஆங்கிலோக்கும் ஆங்கிலோ ஆங்கு இங்கிலீஷுக்கும் ஃப்ரெஞ்சுக்கும், அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இங்கிலீஷ்க்கும் ஃப்ரெஞ்சுக்கும். ஓகே, அடுத்து okay third battle of Panipat. So first second அப்புறம் தேர்டு வந்து பார்த்துட்டோம். ஸோ அகமத் ஷா அப்தலிக்கும் மராத்தாக்கும். ஸோ அகமத் ஷா அப்தலி வந்து லேட்டராக வரக்கூடிய கிங்ஸ். ஸோ அவங்களுக்கும் மராத்தாக்கும் வந்து நடக்கக்கூடியது. ஓகேவா? அகமத் ஷா அப்தலிக்கும் மராத்தாக்கும். ஓகே, அடுத்து மெயினானது பேட்டில் ஆஃப் தலிக்கோட்டா பார்த்துட்டோம். ஓகே, ஹல்திகத்தி பார்த்தோம். ஓகே, வண்டிவாஷ் பார்த்துட்டோம். பேட்டில் ஆஃப் பானிபட் பார்த்துட்டோம். Buxar. So battle of Buxar seventeen sixty four. அதெல்லாம் வந்து ரிப்பீட்டடான கொஸ்டின். ஓகேவா? ரிப்பீட்டான ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ இதை நீங்கள் வந்து பார்த்துக்கணும். பேட்டில் ஆஃப் பக்சாரு அது வந்து பிரிட்டிஷ்க்கும் யுனைடெட் அலைன்ஸுக்கும் வந்து நடக்கக்கூடியது. ஓகே, அடுத்து first Anglo Mysore war, second Anglo Mysore war, third Anglo Mysore war, மூணு வந்து நடக்கும். ஸோ நீங்கள் வார் பார்த்தீங்க, ஃபோர்த்து, ஸோ நாலு வந்து நடக்கும். வார்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு குரூப் குரூப்பாக வந்து நடக்குங்க. So Anglo Maratha war, Anglo Mysore war, அப்புறம் ஆங்கிலோ சீ சீக் வார் வந்து நடக்கும். இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஸோ இதில் கொஞ்சம் முக்கியமானது மட்டும் வந்து பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு இது வந்து நாலு இருக்கும். செவன்டீன் சிக்ஸ்டி செவன்லேருந்து சிக்ஸ்டி நைனு, அடுத்து எயிட்டிலேருந்து எயிட்டி ஃபோரு, அடுத்து நைன்ட்டியில் ஒன்று, நைன்ட்டி நைனில் ஒன்று வந்து நடக்கும். ஸோ இங்கிலீஷ்க்கும் ஹைதர் அலிக்கும், இங்கிலீஷ்க்கும் ஹைதர் அலிக்கும் ஃபஸ்ட் ரெண்டு வாரம் வந்து நடக்கும் மைசூர் வாரில். அடுத்து திப்பு சுல்தான் வந்து வந்துருவாங்க. திப்பு சுல்தானுக்கும் பிரிட்டிஷ்க்கும், திப்பு சுல்தான் பிரிட்டிஷ்க்கும். ஸோ எப்படி வந்து இங்கிலீஷ் அண்டு ஹைதர் அலியோ அதே மாதிரி இங்கிலீஷ் அண்டு திப்பு வந்து லாஸ்ட் ரெண்டும். ஓகேவா? மைசூர் வார் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, இயரும் வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்து ஃபஸ்ட்டு ஆங்கிலோ சீக் வார் நான் சொல்லியிருந்தேன். சீக் வார் வந்து நடக்கும்ட்டு. சீக் வார் வந்து Anglo Sikh eighteen forty five to forty six இதுதான் வந்து மெயின். ஓகே, அடுத்து கர்நாடிக் வார். ஸோ மெயினாக கர்நாடிக் வார் வந்து நடக்கும். மொத்தம் மூணு கர்நாடிக் வார் வந்து நடக்குங்க. First, second, third. So Carnatic war பார்த்தீங்கன்னா forty four to forty eight ஒன்று, அடுத்து forty eight to fifty four ஒன்று, அடுத்து fifty six to sixty three ஒன்று. எல்லாமே ஆங்கிலோ ஃப்ரெஞ்சு தான். இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ஆங்கிலோ மராத்தா வந்து நடக்கும். ஸோ ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு மூணு வார் வந்து நடக்கும். Seventy five to eighty two, அதே மாதிரி எயிட் நா eighteen nought three to eighteen nought five, eighteen nought seventeen to eighteen nought eighteen வந்து ஆங்கிலோக்கும் மராத்தாக்கும் நடக்கக்கூடிய போர். ஸோ இதெல்லாம் என்னடா இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு நினைக்க வேணாம். இது எல்லாமே ஈஸி தான். நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதுமானது. இயர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எழுதி கூட வச்சுக்கோங்க. அடுத்து இது இடையில இடையில கிராஸ் ஆகும், ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இந்த சில கர்நாடிக்கும் சீக்கும் இந்த மாதிரி மிக்ஸ் ஆகும். மராத்தா சீக் இதெல்லாம் வந்து இடையில வந்து வரக்கூடியது, இடையில கொஞ்சம் வரும். அதனால் அப்படி வந்துச்சு அப்படின்னாலும் கன்ஃபியூஸ் ஆகாமல் நீங்கள் வந்து படிச்சுக்கணும். ஓகே, அடுத்து மராத்தா வந்து பார்த்துட்டோம். அடுத்து ஆஃப்கான். ஸோ ஆஃப்கான் வார் வந்து ரெண்டு இருக்குங்க லாஸ்ட்டாக. ஸோ ஃபஸ்ட்டு ஆங்கிலோ ஆஃப்கான் வாரும், ரெண்டாவது ஆங்கிலோ ஆஃப்கான் வார் வந்து நடக்கும். ஸோ எயிட்டீன் தேர்ட்டி எயிட்லேருந்து ஃபார்ட்டி டூ, இன்னொன்று எயிட்டீன் செவன்ட்டி எயிட்லேருந்து எயிட்டி. ஓகேவா? ஸோ ஆங்கிலோ ஆஃப்கான் ரூலர் ரெண்டு பேருக்கும் வந்து நடக்கக்கூடியது. ஸோ நான் இம்பார்ட்டன்ட் வார்ஸ் எல்லாமே நான் வந்து ஒரே இடத்துல நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதை நீங்கள் தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஈஸியாக படிச்சுக்கலாங்க, மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. ஸோ அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கொஷின் வந்தாலும் நமக்கு வந்து லக்கு தான். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.